ஹாய் வியூவர்ஸ், வீரா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத ரிவ்யூ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீரா வந்து வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி கடைக்கு போகிறாங்க. அங்கே வந்து எல்லோரும் என்ன பேசிக்கிறாங்கன்னா, ஐயோ அண்ணி வந்துட்டாங்க, அண்ணா இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. இன்னொருத்தவங்க வந்து அண்ணா வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு பொறுமையாக வருவார் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்லவும், உங்களுக்கெல்லாம் வந்து வேலையே இல்லையா, இந்த மாரி கேலி பண்ணுறது தான் உங்களுக்கு வேலையா அப்படின்னு சொல்லிட்டு கேலி பண்ண வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களால இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து கிளம்புறாங்க. இப்போ ராகவன் வந்து வீரா ஏன் வந்த அவரை உடனே திரும்ப கிளம்புற அப்படின்னு சொல்லி கேட்க, வந்து எங்கே போனாலும் சரி மாறன் பொண்டாட்டி அப்படின்னு தான் என்ன சொல்லி வெறுப்பேற்றுறாங்க, இந்த தாலியை கட்டினதுலேருந்து எங்கேயும் வெளியில் கூட போக முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ராகவன் வந்து நீங்கள் வந்து இதுக்கெல்லாம் ஏன் வீரா பெருசாக எடுத்துக்கிற, நீ பாட்டுக்கு இங்கே வேலையை பார்க்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இல்லை மாமா எனக்கு சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வீட்டுக்கே போகிறாங்க. அங்கே வந்து மாறன் வந்து வெளியிலே நின்றுட்டுருக்காரு. மாறன்ட்ட வந்து உனக்கு இப்போ நிம்மதியா, என்னை வந்து நிம்மதியாகவே நீ இருக்க விட மாட்டேங்கிறல்ல, நீ வந்து தாலி கட்டினதுனால நான் உன்னை ஏற்றுப்பேன் அப்படின்னு நினச்சிக்காத, என்ன ஆட்டோவில் போனால் அங்கேயும் ஃபாலோ பண்ணி வர, இப்போ கடைக்கு போகலாம் சரி அப்படின்னு போனால் அங்கே நாலு பேர் கேலி பண்ணுறாங்க, என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, யார் வீரா உன்னை வந்து கேலி பண்ணது, யாருன்னு சொல்லு, அவங்கள வந்து அடித்து உடச்சிட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ பாட்டுக்கு வெளியில் கிளம்பி போன, திடீர்னு பார்த்தா இங்கே வந்து நிற்கிற, என்னான்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிற, எனக்கு என்ன நடந்ததுன்னு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லும்போது கடையில் இந்த மாதிரி பேசுனதெல்லாம் அவங்க வந்து சொல்கிறாங்க. நீ எதுக்கு கடையில் வேலைக்கு போகிற, அது நம்ம கடையாச்சே, நீ முதலாளியால அங்கே இருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த மாதிரி வெ வெறுப்பேற்றுற வேலை என்கிட்ட வச்சிக்காத அப்படின்னு சொல்லிட்டு, உன்னால தான் எனக்கு இந்த நிலைமையே, இதுக்காகலாம் நான் உன்னை ஏற்றுக்க மாட்டேன் என்றைக்குமே, நீ வந்து என்ன தான் சொன்னாலும் சரி நான் மனசு மாற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. அப்போன்னு பார்த்து வள்ளி வந்து உட்காந்துருக்காங்க. வள்ளிக்கிட்ட போய் கேட்குறாங்க, ஐயோ நீங்களும் வந்துட்டீங்களா, எனக்கு வந்து நிம்மதியே கிடையாது, இப்போ தான் அவன் வெளியில் வந்து டார்ச்சர் பண்ணுறான்னா நீங்கள் ஒரு பக்கம் இங்கே உட்காந்து டார்ச்சர் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லவும், நான் வந்து உன்னை வந்து மாறனோட சேர்த்து வைக்கலாம் நான் இங்கே வரல, உன்னை வான்னு கூப்பிடவும் நான் வரல, நான் ஒரு முக்கியமான விஷயந்தான் பேச வந்திருக்கேன் கண்மணியை பற்றி அப்படின்னோடனே, எங்கள் அக்காவை பற்றி என்ன பேச வேண்டியிருக்குன்னா, உங்கள் அக்காவால் என் குடும்பமே வந்து சீரழிய போகுது அப்படின்னு சொல்லி சொல்லவும், எங்கள் அக்கா வந்து ரொம்ப நல்லவ, அவள் அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடிய ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லவும், நீ தான் உங்கள் அக்காவை வந்து சொல்லிக்கணும், அவள் வந்து எங்கள் குடும்பத்தை வந்து ரோட்டில் நடுத்தருவில் நிறுத்தி எல்லாரையும் பைத்தியம் பிடிக்க விடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கா, நீ வந்து நான் சொன்னால் நம்ப மாட்டேன் அப்படின்னு தான் நான் ஆதாரத்தோடு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லவும், அம் வள்ளியம்மா நீங்கள் வந்து உங்கள் மருமகனை வந்து நான் ஏற்றுக்கணுங்கிறதுக்காக கண்மணியை வச்சு நீங்கள் வந்து என்னை எப்படியோ அழைச்சிட்டு போயிடலாம், கண்மணியை பற்றி இது மாதிரி சொன்னால் நான் மாறிடுவேன் மனசு அப்படின்னு நம்ப நினைக்காதீங்க, உங்கள் மருமக மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல நீங்கள் அப்படின்னு சொல்லவும், வீரா ஒரு நிமிஷம் இரு வீரா, இந்த வீடியோவை நீ பாரு, நான் வந்து ஆரம்பத்திலே எனக்கு வந்து கண்மணியை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போதே நான் வேணான்னு தான் தடுத்தேன், என் மனசில் வந்து தப்பாக பட்டுச்சு, அவள் ஏதோ பழி வாங்க வரா அப்படின்னு தான் எனக்கு தப்பாக பட்டுச்சு, ஆனால் இப்போ வந்து ராகவன் வாழ்க்கையே வந்து கெட்டுரும் போல இருக்குது. ராகவன் வந்து ரொம்ப பா பாசமாக இருக்கிறான் கண்மணி மேலே. ஆனால் கண்மணி வந்து இந்த மாதிரிலாம் வந்து பேசியிருக்கா, நீயே பாரு அப்படின்னு சொல்லி சொல்லவும் வீரா வந்து திரும்பிக்கிறாங்க, இதெல்லாம் உண்மையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அந்த வீடியோ ஆன் பண்ணி விட்றாங்க. அதில் வந்து கண்மணி வந்து பேசுகிறாங்க, இந்த குடும்பத்தை வந்து நான் தீ வச்சு கொளுத்திக்கிட்டு தான் நான் வந்து சாவேன், அது வரைக்கும் நான் வந்து சாவ மாட்டேன். இந்த என் அண்ணன் சாவுக்கும் ராஜேஷ் சாவுக்கும் நான் அந்த குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரையும் பழி வாங்க விட மாட்டேன். மாறனை வந்து நான் ஒரு பைத்தியமாக அலைய விட்றேனா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லும்போது வீரா வந்து பார்த்துட்டு அந்த வீடியோ வாங்கி ஃபுல்லாகவே பார்த்துட்றாங்க. வள்ளி வந்து சொல்கிறாங்க, பாத்தியா கண்மணி வந்து இந்த மாதிரி ஒரு எண்ணத்தோடு தான் அந்த வீட்டுக்கு வந்திருக்கா, இந்த குடும்பத்தில் உள்ள யாரையும் நிம்மதியாக இருக்க விட மாட்டா போல இருக்கே, எங்கள் அண்ணன் குடும்பம் வந்து இப்படி இந்த மாதிரி சீரழிகிறத பார்த்துக்கிட்டு நான் எப்படி சும்மா இருக்க முடியுமா? என்னை அவளை வந்து நான் வீட்டை விட்டும் போக சொல்ல முடியாது, ஏன்னா வந்து அவள் ராகவனுக்கு வந்து பொண்டாட்டியாக ஆயிட்டா, அதனால நான் வந்து அவளை துரத்தவும் முடியாது. அவங்க ரெண்டு பேர்கிட்ட சொன்னாலும் அவங்க வந்து வீட்டை விட்டு விரட்டி விட்டுருவாங்க. இது வந்து ராகவன் வாழ்க்கையை தான் பாதிக்கும். நீ தான் வந்து இதுக்கப்புறம் நான் முடிவு எடுக்கணும். நான் வந்து உங்கள் அக்காவை பற்றி எல்லாத்தையும் சொல்லிட்டேன், அவள் என்ன நோக்கத்துக்காக வந்திருக்கான்னு. நீ வந்து ஒரு நல்ல முடிவாக எடுத்து செய்வேன்னு நான் நினைக்கிறேன் வீரா, உன்னால தான் எல்லாத்தையும் வந்து சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கையில் கொடுத்துட்டு கிளம்புறாங்க. அப்போ வந்து வீராவோட அம்மா வந்து என்னாச்சு, ஏன் சோகமாக போகிறீங்க, வீரா வந்து எதன்னு உங்களை திட்டிட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மான்னு சொல்லிட்டு போகிறாங்க. பிருந்தா வந்து அம்மா அவங்க வந்து சோகமாக தான் போகிறாங்க, அக்கா வந்து ஏதோ சொல்லியிருப்பா போல இருக்கு அப்படின்னு அவங்க அம்மாட்ட ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. வெளியில் போகும்போது மாறன் வந்து பார்த்துட்டு, அத்தை என்னாச்சு வந்தீங்க, அப்புறம் நீங்கள் பாட்டுக்கே போகிறீங்களே வீராட்ட பேசிட்டு, என்ன ஏதாவது உங்களை வந்து சொல்லிட்டாளா வீரா, உங்கள் முகமே சரியில்லையா அத்தை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், வீரா வந்து உன்னை நிச்சயம் ஏற்றுக்கிட்டு உன்னோட வந்துருவாப்பா சீக்கிரமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ என்ன அத்தை நீங்கள் வந்து எப்படி இவ்வளவு தீர்க்கமாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அவள் கண்டிப்பாக வருவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. நீ வெளியிலே நின்றுட்டு இருக்கல, உன் உடம்ப பார்த்துக்க, பார்த்து ஜாக்கிரதையாக இரு, மழை எது பனின்னு ஏதாவது வரப்போகுது, உடம்ப பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. வீரா வந்து ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க மனசில், கண்மணி வந்து இப்படி ஒரு எண்ணத்தோட தான் அந்த வீட்டுக்கு வந்து மருமகளாக போயிருக்காளா, இவ வந்து இவ வாழ்க்கையும் கெடுத்துக்கிட்டு அந்த அங்கே உள்ள குடும்பத்தில் உள்ளவங்களையும் வாழ விடாமல் பண்ணுறாளே, இவ வந்து இவளுக்கு வந்து எவ்வளவு ராமச்சந்திரன் சார் வந்து நல்லது செஞ்சுருப்பாரு, இவ வந்து ஏன் அதெல்லாம் வந்து பெருசாக நினைக்காம இப்படி பழிவாங்க போயிருக்கா, இந்த எனக்கு முன்னாடியே தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த வீட்டுக்கு போனாதான் இனிமேல் வந்து கண்மணிகிட்டேருந்து அந்த குடும்பத்தை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து இனிமேல் மாறனை வந்து நம்ம ஏற்றுக்க போகிறதில்ல என்றைக்குமே. ஆனால் அந்த வீட்டுக்கு நம்ம போகணுன்னா மாறன் கட்டின தாலியை வச்சு தான் நானும் ஒரு மருமக அப்படிங்கிற உரிமையோடு தான் அங்கே போய் கண்மணியை வந்து சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அதோட ரிவ்யூ முடியுது. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.